நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழ் சினிமாவில் இருக்கிற ஹீரோக்கள்லேயே ஏழை எளிய மக்கள் நல்லா இருக்கணும், அவங்களோட குழந்தைகள் படித்து மேலே வரணும், முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற வெகு சில ஒரு சில ஹீரோக்களில் மிக முக்கியமான ஒருத்தர் தான் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா. அவரை வந்து இன்னைக்கு ஒரு பக்கம் விஜய் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் அரசியல் சார்பாக பாஜகவும் பாமகவும் அவரை கடுமையாக வந்து ட்ரோல் பண்ணுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. அவர் மேலே ஜென்ம பகை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திட்டி தீக்கிறாங்க. இதனால் கிளப்பி விடப்பட்ட ஒரு வதந்தி என்ன அப்படின்னா, சூர்யா ஒரு ஃபெயிலியர் ஹீரோ அப்படிங்கிற விஷயம்தான். எனது சூர்யா ஃபெயிலியர் ஹீரோவா அப்படின்னு விநியோகஸ்தர்கள் எல்லாமே கடுப்பை கண்டமே திட்ட ஆரம்பிச்சாங்க. உண்மையை சொல்லணும்னா ஒரு பத்து வருஷத்தை எடுத்துக்கிட்டா அந்த பத்து வருஷத்தில் விஜயும் சரி அஜித்தும் சரி பெரிய லெவலில் ஹிட்டு கொடுக்கவே இல்லை. சூர்யா தான் தெறிக்க விடுற ஹிட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவங்களே லிஸ்ட்டு போடுறாங்க. எப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷம் எடுத்துக்குவோம். இந்த பத்து வருஷத்தில் சூர்யா கொடுத்த ஹிட் படங்கள் என்ன அப்படின்னா, நந்தா, மௌனம் பேசியதே, உன்னை நினைத்து, காக்க காக்க, பேரழகன், கஜினி, ஆறு, வேல், வாரணம் ஆயிரம், ஆதவன், அயன், சிங்கம். இந்த பன்னெண்டு வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்தவர். ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அந்த பத்து வருஷத்தில் பன்னெண்டுமே மெகா ஹிட் படங்கள், வேற லெவலில் தெறிக்க வர்ற படங்கள். ஆனால் இவரை ஃபெயிலியர்னு சொல்கிற மற்ற ஹீரோக்கள் ரசிகர்கள் யார்? நம்ம அஜித் விஜய் ரசிகர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு சினிமா விநியோகஸ்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய்க்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் ரொம்ப ரொம்ப சொற்ப வெற்றி படங்கள் தான். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா திருமலை, கில்லி, திருப்பாச்சி, சிவகாசி, போக்கிரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காவலன் சுமாராக போச்சு, அவ்வளோதான். மீதி ஏகப்பட்ட படங்கள் தோல்வி படங்கள் தான். வெறும் ஆறு படங்கள் தான் விஜய்க்கு ஹிட் படங்கள். மீதி எல்லாமே அழகிய தமிழ் மகன், ஆதி, குருவி, சச்சின், மதுரை, பைரவா, மதுரை, வில்லு, வேட்டைக்காரன், சுறா எல்லாமே டிசாஸ்டர்ஸ் தான். ஸோ அவருக்கு அவருடைய ரசிகர்களுக்கு சூர்யாவை பற்றி பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை. சரி, விஜயாச்சும் விட்டுரும்பா, அஜித் நிலமை ரொம்ப ரொம்ப கேவலம், மோசம். ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அஜித் எவ்வளோ ஹிட்டு கொடுத்தாருன்னா விரல் விட்டு எண்ணிடலாம். ஏன்னா அவருடைய ஹிட்டு படங்கள் அப்படின்னு பார்த்தா சிட்டிசன், வில்லன், அட்டகாசம், திருப்பதி, வரலாறு, பில்லா, மங்காத்தா, அவ்வளவுதான். வேற எந்த படங்களும் பெரிய அளவில் ஹிட்டு கிடையாது, எல்லாம் utter flop. Anjaneya, Red, G, Paramasivan, Ekan, Alvar, Kireedam எல்லாமே அட்டர் ஃப்ளாப் படங்கள். ஸோ அவருக்கெல்லாம் அவருடைய ரசிகர்களுக்கெல்லாம் சூர்யா பற்றி பேசுறதுக்கு எந்த தகுதியுமே இல்லை. ஸோ விஜய் இந்த பத்து வருஷத்தில் வெறும் ஏழு ஹிட்டு, அஜித் இந்த பத்து வருஷத்தில் வெறும் ஆறு ஹிட்டு, சூர்யா மட்டும்தான் பன்னெண்டு வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. தாறுமாறாக விதவிதமான வெற்றி படங்கள். ஸோ இவங்க ரெண்டு பேரும் தரப்பும் சொல்கிற மாதிரி சூர்யா ஃபெயிலியர் ஆக்டர் கிடையாது, வெற்றிகரமான ஒரு ஹீரோ தான். ஸோ இதனால் சூர்யாவுக்கு துளி கூட எந்தவித சறுக்கலும் சரிவும் இல்லை அப்படிங்கிறதா அவங்க சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இப்போது சூர்யா அவர்கள் வெற்றிகரமான ஹீரோவா இல்லை இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி தோல்விகரமான ஹீரோவா என்று?